தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
விஎஸ் புரொடக்ஷன் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
ஐயாவை பார்க்கும்போது பலருக்கும் வந்து பதட்டம், பயம் அப்படின்லாம் இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
உண்மையிலுமே வந்து அவருடைய உருவம் அப்படிங்கிறது எப்படி நம்ம எப்படி ஃபீல் பண்ண முடியும்? ஏன் அந்த பதம், ஒரு பயம், பதட்டம் அப்படியெல்லாம் வருது?
நான் ஐயாவை ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப அன்பான முகமாகவே பார்த்து பழகிட்டேன். ஒரே ஒரு முறை நான் எப்போ பயந்தேன்னா, என் பையனை நான் அடித்தேன்னு சொன்னேன் இல்லையா, என் பையனை அடிச்சிட்டேன் பயங்கரமாக. ஒரு அடினாலும் பலமான அடி விட்டுட்டேன். விட்டு அன்னைக்கு காலையிலேருந்து இந்த சாயந்தரம் வரைக்கும் இந்த கையை என்னால் மேலேயே தூக்க முடியல, அந்த அளவுக்கு வலி, பயங்கரமான வலி. என்ன செஞ்சேன் இந்த கை வலிக்கிறதுக்கு எனக்கு புரியல. அன்னைக்கு நைட்டு ஐயாட்ட கேட்குறேன், என்ன பண்ணேன், என்ன ஏன் இந்த கை இப்படி வலிக்குது எனக்கு அப்படின்னு கேட்டப்ப, அப்போ அவர் வந்தார் பாருங்க ஒரு ரூபத்தில். உண்மையாலுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஐயா ரூபத்தை பார்த்து நான் பயந்துட்டேன், அவர் என்ன அப்படி உக்கிரமாக இருக்கிறாரு அப்படின்னு. எனக்கு அவர் அப்படி உக்கிரமாயி என் பையனை நான் அடித்த வீடியோவை எனக்கு போட்டு காமிச்சார். அப்படி அடித்த உடனே அந்த வீடியோவை போட்டு காமிச்ச உடனே பக்குன்னு எனக்கு பயம் வந்துருச்சு. ஓ, இதனால அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே கூப்பிட்டு என் பையன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன். இப்போதான் அவரோட அந்த உக்கிரமான முகத்தையே நான் பார்த்தேன். நிறைய பேருக்கு இந்த முகத்தை காட்சி கொடுத்துருக்கிறாருன்னா நீங்கள் ஏதோ தவறு பண்ணிட்டு இருக்கிறீங்க வழிபாட்டில் அப்படின்னு அர்த்தம். அதை உங்களுக்கு உணர்த்துறாரு. இதை கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவருடைய அந்த சாந்த ஸ்வரூபமான ரூபத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஆக்சுவலி அவர் ஒரு சாது எப்படி இருப்பாரோ அந்த சாது மாதிரியே இருக்கிறார். ஆக்சுவலி நான் ஃபோட்டோவே டிக்ளேர் பண்ணுவேன். நான் உண்மையாலுமே கிட்டத்தட்ட அவரை டிசைன் பண்ணிட்டேன்.
ம்.
ஓகேங்களா? சிலை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணலான்னு இருக்கேன்.
நிச்சயமா. அடுத்த ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
வணக்கம் மேம். நான் மகாலட்சுமி பேசுறேன். நாமக்கல்ல இருந்து பேசுறேன் மேம்.
சொல்லுங்க மேம், உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கேட்கலாம் ஆஸ்ட்ரோ அசோகா அவர்களிடம்.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன் மகாலட்சுமி அம்மா.
வணக்கம் வணக்கம் ஐயா. நான் மகாலட்சுமி பேசுறேன். நான் பழனிங்க சார். மேரேஜ் பண்ணி வந்தது நாமக்கல். நான் இந்த இது 2 மாசமா கொஞ்சம் சொல்லிட்டே இருக்கேங்க சார்.
ம்.
ஏகப்பட்ட நம்ம ஃபேமிலியில சுத்தி பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் ஒவ்வொன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குது. என்னுடைய அம்மா, அப்பா ஃபர்ஸ்ட்டு நல்லா இருக்கணும். அவங்க நல்லபடியா இருக்கணும். எனக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையே இருக்குது.
ஓகே.
அது இப்ப 2வது எனக்கு திரும்பவும் கடன் எக்ஸ்ட்ரா போட்டு வாங்குறாங்க.
ஓ.
என்னோட பாதை சரியா என்னன்னு எனக்கு தெரியல.
ஓகே.
இந்த 2, 3 மாசத்துல மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃபேமிலில ரொம்ப உடல் ரீதியான பசங்களுக்கு கொஞ்சம் ட்ரபிளாவே இருக்குது.
ஓகே. ஓ.
நான் போற பாதை கரெக்ட்டுங்களா? என்னன்னு எனக்கு தெரியல. நான் ஆனா சொல்லுவேன். என் மனசுல எப்ப தோணுதோ அப்ப சொல்லுவேன். ஆனா நானு அத சொன்னா கூட யாரும் என்னைய இது பண்ண மாட்டாங்க, எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இதுங்க சார். எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதாங்க சார்.
ஓகே. நிச்சயமாக நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி உங்கள் அம்மா அப்பா நல்லா இருப்பாங்க. அதன் பிறகு உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையும் மிக சரியாக இருக்கும். அழாதீங்க. நீங்கள் கடவுள்கிட்ட மட்டும் அழுங்க, வேறு யாருக்கிட்டையும் அழாதீங்க. ஏன்னா உங்கள் கண்ணீருங்கிறது விலை மதிப்பு இல்லாதது.
ஓகே, இந்த பிரச்சனையை நினச்சி என்றைக்குமே எந்த மனிதர்கள்ட்டையும் உங்கள் கவலைகளை சொல்லாதீங்க. கடவுள்கிட்ட சொல்லுங்கள், இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் கண்ணீர்களுக்கான பல மடங்கான ஆனந்த கண்ணீர் இந்த பிரபஞ்சம் தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியும். ஓகே, நான் சொல்யூஷன் சொல்லிடுறேன். இப்போ சமீப காலங்களில் எனக்கு தெரிஞ்ச இந்த பிப்ரவரி மாதம், ஆமாம்,
ம். கடன் பிரச்சனையில நிறைய பேர் சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த பண மதிப்பிழப்பு மறுபடியும் ஏற்படும். நான் இந்த 2025 பிறந்த அன்னையுமே இன்டர்வியூ கொடுக்கணும்னு நினச்சேன். இங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னா, மறுபடியும்
வெறும் 500 ரூபாய் தானே இருக்கு.
<laughs> இல்லை, பண மதிப்பிழப்பு வரும்.
2000 ரூபாயும் போயிடுச்சு உள்ள. ம்.
பணம் இல்லை, மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் பெரும் வீழ்ச்சி சந்திப்பாங்க. ரெண்டாவது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். இது எதனால நடக்குது அப்படின்னா, ராகு வந்து மேலே இருந்து கீழே இறங்குறார், மீனத்திலிருந்து அவர் கீழே இறங்குறார், சனி கீழே இருந்து கும்பத்திலிருந்து மேலே போகிறார். இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடைப்பட்ட தூரத்தில் ஒரு சந்திப்பாங்க இல்லையா? இந்த ஒரு 21 நாள், இந்த 21 நாள் ஒருவேளை ரெண்டு வகையான டிசீஸ் அடுத்து எல்லாருக்கும் வர ஆரம்பிக்கும். ஒன்று, வயிறு சம்பந்தமானது.
ம்.
நீங்கள் என்ன இன்புட் போட்டாலும் அவுட்புட் உடனேயுமே வெளியே வந்துடும். உங்கள் வயிற்றுல எதுவுமே தங்காது.
ஓ!
உங்கள் வயிற்றுல என்னமோ நடக்குதுன்னு தெரியும், பட் என்னன்னே உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் கூட நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க அப்படிம்பாங்க. ராகு ஆக்டிவேட் ஆகிட்டாருன்னு அர்த்தம்.
டிசென்ட்ரி மாதிரியான பிரச்சனைகள்.
எஸ்.
ம்.
ரெண்டாவது, சனி ஆக்டிவேட் ஆகிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் ஸ்கின் அலர்ஜி வந்துடும். இந்த ஸ்கின் அலர்ஜி எப்படி வரும் அப்படின்னா, ஒரு கத்தியில் இப்படி வெட்டினா எப்படி இருக்கும், ஒரு அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இவ்வளோ பெரிய இதை வச்சு வெட்டினா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு ரேஷஸ் மாதிரி வரும். இங்கே சொரிஞ்சிட்டு இங்கே தொட்டீங்க அப்படின்னா இங்கே வந்துடும், இங்கே தொட்டீங்கன்னா மறுபடியும் இங்கே வந்துடும். இப்படியே உங்கள் உடல் பூரா பரவும். எத்தனை நாளைக்கு இருக்குன்னா 21 நாளைக்கு இருக்கும். இது இந்த தழும்பு மறையிறதுக்கு மீண்டும் 21 நாள் ஆகும். அப்போ ஆக மொத்தம் 42 நாள் இந்த பிரச்சனை இருக்கும். உங்கள் ஸ்டமக் அப்செட் ஆகி இந்த பிரச்சனை சரியாகிறதுக்கும் 21 நாள் ஆகும். 21 நாளுக்கு பிறகு தான் நீங்கள் ஆசைப்பட்டதே உங்களால் சாப்பிட முடியும். நீங்கள் ரொம்ப டயர்டாயிருவீங்க. இந்த வைரஸ் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து புழு வடிவத்தில் இப்படி நீளமாக இருக்கும். மார்ச் மாதம் இப்போ நான் பேசுகிறத ரீடெலிகாஸ்ட் பண்ணுங்கள். இதை நான் சொன்னது எல்லாமே நடக்கும்,
திருப்பி ஏதாவது லாக்டவுன் மாதிரி வருமா?
நிச்சயமாக வரும். அது வரைக்கும் இப்போ சொல்ல யாரும் அப்படி ஒன்று வரவே வராதுன்னு சத்தியம் பண்ணி சொல்லுவாங்க. திடுதிப்புன்னு லாக்டவுன் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மீண்டும் இது எல்லாமே நடக்கும். நீங்கள் அடுத்த வேர்ல்டு வார்க்கு நீங்கள் தயாராகிக்கலாம். மூன்றாம் உலக போருக்கே நீங்கள் தயாராகிக்கலாம். இந்த 25ஓட எண்டில் இது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு மிகப்பெரிய பேரழிவு வந்துச்சுன்னா இந்த பேரழிவுலேருந்து காப்பாற்றக்கூடிய ஒரே மந்திரம் கேளக்கியர் தான். இந்த கயிறு யார், இந்த எல்லோ கலர் கயிறு நான் யாருக்கெல்லாம் கொடுத்தனோ, நீங்கள் எல்லாம் நான் சேலஞ்சே பண்ணுறேன், அவங்களுக்கெல்லாம் அந்த டிசீஸ் வரவே வராது. ஓகேங்களா?
இப்போ சொல்கிறேன், இந்த கயிறு கட்டின யாருக்கும் இந்த டிசீஸ் வராது, நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க. எல்லாருக்கும் இப்போ இங்கே ஒரு கேள்வி வரும், ஏன் இவனையெல்லாம் இந்த டிசீஸ் வந்து பாதிக்கலை அப்படின்னா, இதைத்தான் நாங்கள் முன்னதாகவே அறிவிக்கிறோம். கேளக்கியர் வந்து இப்போ ஒரு பேரழிவிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு தான் வந்திருக்காரு. இந்த செய்தி அப்படியே மீண்டும் காட்டு தீ மாதிரி பரவும். அப்போ இந்த கேளக்கியருக்கு உண்மையாலுமே ஏதோ ஒரு சக்தி இருந்திருக்குது, நம்ம தான் இவரை ரெஸ்பான்ஸ் பண்ணலை, என்ன இவரை பண்ணுறாரா பண்ணலையாங்கிறதுல அடுத்த பட்சம் கூப்பிட்டு வைப்போம், ஒரு சல்யூட் அடித்து வைப்போம், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இவர் யூஸ் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்ட மக்கள் வந்து இவர் மேலே நம்பிக்கையே இல்லைனாலும் வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு வணக்கம் போட்டு வைப்பாங்க.
ம்.
இந்த ஜனங்கள் கூட்டமே சேர்ந்து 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 ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை கிழக்கியருக்குன்னு சேர்ந்துடும். உண்மையாலுமே அப்போ இவங்க ரியலைஸ் பண்ணி பார்ப்பாங்க, இதைத்தான் இவர் இத்தனை நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாரா? இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஒரு மிகப்பெரிய பேரழிவு வரப்போகுது, கிழக்கியருங்கிற ஒரு மிகப்பெரிய போட்டில் நீங்கள் ஏறிக்கிங்க, காப்பாற்றுறதுக்கு இவர் மட்டும்தான்.
ம்.
இந்த மந்திரம், இந்த கயிறு, இந்த வழிபாடு, இதை நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த தொற்று வியாதியும் உங்களை அணுகாது, நீங்கள் சேஃபாக இருப்பீங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
VS production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.